இமாம் புகாரி அவர்கள் பொதுவாக இமாம் புகாரிக்கு என்ன சொல்வார்கள்னா, ஃபிக்ஹுல் புகாரி ஃபி தராஜுமிஹி, இமாம் புகாரியுடைய மார்க்க விளக்கத்துடைய அந்த அளவை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா அவருடைய தலைப்பை பாருங்கன்னுவாங்க. அவருடைய தலைப்பை பாருங்கள். சில இடங்களில் வெளிப்படையாக எல்லாரும் போடுற மாதிரி தலை போடுவார். ஆனால் சில இடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் ஹதீதுக்கும் பின் ஹதீதுக்கும் உள்ள நுட்பத்தை என்ன செய்யும், நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்க. அதுக்குரிய நுட்பத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதை புரியலை என்று சொன்னால் சில நேரத்தில் ஏன் புகாரி இதை கொண்டு வந்தார் கன்ஃபியூஸாக என்ன செய்யும் இருக்கும். அந்த அளவில் நுட்பமாக தலைப்பிடக்கூடிய ஒருவர் தான் இமாம் புகாரி. என்ன செய்வார் என்று சொன்னால் கிதாபு கீழே பாபுன், இந்த பகுதி பாபுன்னு சொல்றது வாசல் என்ற அர்த்தம், இந்த சாப்டர் என்று சொல்லி என்ன செய்வார்கள், ஒவ்வொரு செய்திகளை கொண்டு வருவார்கள். இதில் முதலாவதாக இந்த கிதாபுர் ரிகாக், நெகிழ்வூட்டும் உபதேசங்கள் என்கின்ற இந்த பாடத்தில் முதல் தலைப்பாக இமாம் புகாரி அவர்கள் போடக்கூடிய தலைப்பு என்னன்னு சொன்னால் லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா. ஐஷன்றது வாழ்க்கை, லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா, மறுமை நாளுடைய வாழ்க்கை தான் வாழ்வன்று வேறெந்த வாழ்வும் கிடையாது. இதான் இமாம் புகாரியுடைய தலைப்பு கிதாபு ரிகாக்ல லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா, வாழ்க்கை என்று சொன்னால் அது மறுமை வாழ்க்கை தான் அப்படி என்ற தலைப்பு என்ன செய்திருக்கிறார், போட்டிருக்கிறாங்க. இது இமாம் புகாரி இந்த தலைப்பு போட்டது ஹதீஸ்லேருந்து எடுத்து, அவருடைய சொந்த தலைப்பாக அது இல்லை. பெரும்பாலும் இமாம் புகாரி தலைப்பாக போட்டவைகள் எல்லாம் ஹதீஸுடைய வசனமாக என்ன செய்யும் இருக்கும். அப்ப லா ஐஷா இல்லா ஐஷுல் ஆஹிரா, வாழ்க்கை என்றால் அது இறை, அது மறுமை வாழ்க்கையை தவிர வேறு வாழ்க்கை இல்லை என்ற தலைப்பு போட்டு சில ஹதீஸ்கள் என்ன செய்கிறாரு, கொண்டு வருவார். அதுல பாருங்க, இந்த தலைப்பு போட்டால் நாங்க என்ன ஹதீஸை முதலாவது கொண்டு வருவோமோ அதை இமாம் புகாரி கொண்டு வரல. இமாம் புகாரி எப்படி கொண்டு வரார் என்று சொன்னால் ஆறாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டாவது இலக்கத்திலிருந்து இந்த செய்தி ஆரம்பிக்குது. கிதாபு ரிகாக் ஆரம்பிக்குது ஆறாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டாவது இலக்கம் இந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்குது. ஏழாயிரம் சச்சம் வரைக்கும் என்ன செய்யும் அது, அதை ஆறாயிரத்தி ஐநூத்தி சச்சம் வரைக்கும் என்ன செய்யும் அது போகும். ஆறாயிரத்தி நானூத்தி நானூத்தி பன்னிரெண்டுலேருந்து ஆரம்பிக்குது. எப்படி என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கதீரும் மினன் நாஸ் அஸ்-சிஹ்ஹத்து வல் ஃபராக். நாம் வழமையாக நிறைய கேட்ட செய்தி இது. நிஅமதான், நிஅமத்தன்னா அருள், நிஅமதானி இரண்டு அருள்கள், மக்பூனுன் ஃபீஹிமா கதீரும் மினன் நாஸ். கபன், மக்பூன் என்று சொன்னால் அதுல மக்கள் வந்து சிந்தனையற்று இருக்கிறார்கள். கபன் என்று சொல்றது சிந்தனையற்ற நிலைமை, சிந்தனையற்று இருக்கிறார்கள், வீணடிக்கிறார்கள் தான் மொழிபெயர்ப்பார்கள். கபன் என்று சொல்றேன்னா அதுல ஒரு யோசனை இல்லை, அதை பற்றியே மக்கள் என்ன செய்வதில்லை, சிரத்தை எடுப்பதில்லை, கவனம் எடுப்பதில்லை என்று ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க, எல்லாரையும் சொல்லல, மக்பூனுன் ஃபீஹிமா கதீரும் மினன் நாஸ், மக்களில் அதிகமானவர்கள் அதில் கவனமற்றிருக்கிறார்கள், மக்களில் அதிகமானவர்கள் அதில் கவனமற்றிருக்கிறார்கள். அப்படின்னா கொஞ்சம் பேர் தான் அதுல கவனத்தோடு இருக்கிறார்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்ஸிஹா ஆரோக்கியம், வல் ஃபராக், ஓய்வு நேரம், ஆரோக்கியம், ஓய்வு நேரம், இந்த ரெண்டிலும் மக்கள் பெரும் கவனமற்று இருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை எந்த தலைப்புகளை கொண்டு வராரு? லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா, மறுமை நாளுடைய வாழ்க்கை என்று வாழ்வு கிடையாது என்கின்ற தலைப்புகள் என்ன செய்றாரு, கொண்டு வருகிறார். அப்ப எப்படி இமாம் புகாரி நம்ம இதை எதுக்கு எடுப்போம், இது ஒரு பொதுவான ஒரு உலக உலக வழிகாட்டல் என்ற தலைப்புக்கு என்ன செய்வோம், இதை எடுப்போம். ஆனா இமாம் புகாரி கொண்டு வர முதல் ஹதீஸ் என்னன்னு சொன்னால் அஸ்ஸஹத்து வல் ஃபராக், ஓய்வு நேரம் ஆரோக்கியம் என்று கொண்டு வராரு. அன்புள்ள சகோதரர்களே, இது ரெண்டையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில ஒருவன் மறுமைக்காக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்திலே கவன அவன் கவனம் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான இரண்டு அம்சங்களாக இதான் இருக்கு. ஒன்று ஆரோக்கியம், இரண்டாவது என்ன, ஓய்வு நேரம். ஏனென்று சொன்னால் பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப். அல்லாஹ் ஃபஇதா ஃபரக்த அப்படி என்று சொன்னா நீங்க ஓய்வாகிட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஓய்வாகி விட்டீங்கன்னா ஃபன்சப் அப்படின்னா நேர நில்லுங்கன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன, இறைவனையே வணங்குங்கள், வணக்கத்துல முழு கவனம் என்ன செய்யுங்க, நீங்கள் செலுத்துங்கள். வ இலா ரப்பிக ஃபர்கப், உமது இறைவன் பக்கமே நீங்கள் ஆசை வையுங்கள் அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப அங்கே அல்லாஹ் எதை சொல்றான், ஃபைதா ஃபரக்த, நீங்கள் ஃபராக் ஆகிவிட்டால் ஃபன்சப், இறைவனை வணங்குங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்றான், உபதேசமா சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஓய்வு நேரம் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். நம்ம வந்து மறுமையை நெருங்குவதற்கும் மறுமையை இலக்காக வைத்து வாழுகின்றவருடைய வாழ்க்கைக்கும் மிக முக்கியமான அம்சம் ஓய்வு நேரம். இன்னும் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதர்கள் வந்து மிகவும் அதாவது என்ன செய்யறன்னு தெரியாம இருக்கக்கூடிய ஒரு டைம் தான் என்னது, ஓய்வு நேரம். யார் அந்த ஓய்வு நேரத்தை சரியா பயன்படுத்துறாங்களோ, சரியான முறையில் இந்த ஓய்வு நேரத்தை யார் பயன்படுத்துறாங்களோ ஒரு வணக்க வழிபாடுகள் என்ன செய்வார், கூடுதலாக ஈடுபடுவார். உதாரணமாக இரவு நேரங்கள், இரவு நேரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அது அதாவது ஒரு வகையில் சொன்னால் ஓய்வு எடுக்கிற நேரம், அது வந்து ஓய்வெடுக்கிற நேரம். வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, அல்லாஹ் தஆலா என்ன சொன்னா சபத், யௌமு சபத்னா என்ன, சனிக்கிழமை. சனிக்கிழமை சபத் என்ற சொல் வந்ததுக்கான காரணம் என்ன, ஓய்வு. விளங்கிட்டா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றா வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, அதே சொல்லுதான் உங்களை வந்து என்னது அந்த ஒரு ஓய்வு நேரமாக உங்களுக்கு என்ன செய்திருக்கிறோம், அதை ஆக்கிறோம். சபத், ஃபராக், இதெல்லாம் என்னது, ஒரே கருத்துள்ள சொற்கள். அப்போ ஓய்வு நேரமாக ஆக்கி இருக்கக்கூடியது இரவு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது கடமையாக்கப்பட்ட தொழுகை எது, இரவு தொழுகை. முதலாம குமில் லைல இல்லா கலீலா, அஞ்சு நேரத்துக்கு முந்தைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் முதலா போட்ட உடனே என்ன, இரவுல வணங்கு. அது சொல்ற நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்றா, இன்னலக ஃபின்னஹா ஃபின்னஹாரி சப்ஹன் தவீலா. பகல்ல உங்களுக்கு நிறைய பொறுப்புகள், நிறைய வேலைகள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன என்று சொல்லுகிறான் அல்லாஹ் தஆலா. பாருங்க, இரவுல எழும்பி என்ன செய்யுங்க, நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். பகலடே ரசூலுல்லாஹ்வோட பொறுப்பு எது? நுபுவத்து பொறுப்பு, எத்தி வைக்கிற பொறுப்பு, அதை அல்லாஹ் சொல்றான். ஆனா நீங்க அதுக்காக வேண்டி இரவுல என்ன செய்யுங்க, வணக்கத்தை ஒதுக்குங்க சொல்லி ஒரு வருஷம் வணங்கினாங்களே, இந்த ஒரு வருஷம் கடமையாக வணங்கினார்கள். சுன்னத்தால வணங்கல, கடமையாக வணங்கினாங்க. கடமையாக வணங்கி அல்லாஹ் அந்த கடமை இல்லாம ஆக்கினான். இல்லாமல் ஆக்குற நேரத்தில் அல்லாஹ் எப்படி சொன்னான் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்து வைத்திருக்கிறான். அலிம அன் சயகூனு ஃபீக்கும், என்ன அலிம அன் சயகூனு ஃபீக்கும் அன் சயகூனு மின்கும் மர்தா, விளங்கிட்டான், உங்களை நோயாளிகள் உருவாகலாம். அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையிலே பிரயாணம், யத்ரிபூன ஃபில் அர்து யப்தகூன மின் ஃபத்லில்லா, அல்லாஹ்வுடைய சிறப்புகள், அதாவது தொழில் செய்யக்கூடியவர்கள் உங்களை என்ன செய்வாங்க, உருவாங்க. இப்போ முஸ்லீம்கள் அஞ்சு பத்து பேர் தான் இருக்கிறீங்க, ஆனா எல்லாரும் என்ன செய்வார்கள், அப்படிப்பட்டவர்கள் உங்களை உருவார்கள். அதனால அல்லாஹ் தாலா உங்களுக்கு குறைச்சிட்டான். விளங்கிட்டா? உங்களோட கடமை என்ன செஞ்சுட்டு அல்லாஹ் தாலா குறைத்து விட்டான். எனவே ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மின், நீங்க என்னது முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுங்க, ஓதுங்க என்று அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், இறக்கினான். இவ்வளவு எதை சொல்லுது? மனிதன் வந்து வாழ்வாதாரத்தில் பிஸியாக நேரத்தில் இறை வணக்கத்தில் என்ன செய்யும், குறைவு ஏற்படும். அப்ப என்ன செய்யணும்? இறை வணக்கத்தில் வந்து குறைவு ஏற்பட்டு நம்ம நம்ம பிஸி ஆகிக்கிறோம் பிஸி ஆகிக்கிறோம்னு சொல்லிக்கண்டே நம்ம அதை விட்டுருவோம். ஆனா ஓய்வு நேரத்தில் இதை செய்ய மாட்டோம். ஓய்வு நேரத்தில் நாம் இதை செய்ய மாட்டோம். இதே தான் நம்மளுக்கு எதுல நடக்குது? பொதுவான எல்லா விஷயம் அல்லாஹ் தஆலா என்ன சொன்னா, அல்லதீன இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்தி அகாமுஸ் ஸலா, அவர்களுக்கு நாங்கள் பூமியில் சந்தர்ப்பத்தை கொடுத்தால் தொழுகை என்ன செய்வார்கள், நிலைநாட்டுவார்கள். ஆனா அந்த சந்தர்ப்பம் இல்லாம போனவர் தான் அதை பத்தி கவலைப்படுவோம். பாருங்க, இப்படி ஒரு அரசாங்கம் வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறது, அதுக்கு பிறகு தான் கவலைப்படுவோம். ஆனால் இருக்கிற டைம்ல தொழுதிக்க மாட்டோம். பிசினஸ் டெவலப்மெண்ட்ல தான் என்ன செஞ்சுக்கிறோம், கவனம் எடுத்திருப்போம். இது நமது ஒரு வளமை. அப்ப பாருங்க, இது அல்லாஹும்ம லா ஐஷா இல்லா ஐஷுல் ஆஹிரா என்ற தலைப்புக்கு கீழே நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ், அதிகமான மக்கள் அதிலே கவனமற்றிருக்கிறார்கள். ஒன்று ஓய்வு நேரம். அப்ப இந்த ஓய்வு நேரம் என்பது இறைவனுக்காக நாங்கள் பயன்படுத்துறதுல கவனம் எடுக்கணும். அதான் இமாம் புகாரியுடைய மக்சத் இந்த இடத்துல. என்ன, ஓய்வு நேரம் எதற்காக கவனம் எடுக்கணும்? இறைவனுடைய விஷயத்துக்காக கவனம் எடுக்கணும். ஆனா நம்ம ஓய்வு நேரத்தில் அதுக்கு கவனம் எடுக்க மாட்டோம் பெரும்பாலும். எப்ப வேற வேற வேலைகள் என்ன இருக்குது, அப்படி என்ன மிஞ்ச வேலைகளை எஞ்சிய வேலைகளை பார்த்துக்கணும்னு நினைப்பை மொழிய இறைவனுடைய விஷயத்துக்கு என்ன செய்ய மாட்டோம், நம்ம கவனம் எடுப்பது குறைவு. ஒன்று. இரண்டாவது பாருங்க, அஸ்ஸஹா. முதலாவது என்ன? அஸ்ஸஹா, ஆரோக்கியம். ஆரோக்கியம் என்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகளிலேயே வலியுறுத்திய ஒரு அம்சம். எந்த அளவுக்கு சொன்னாங்க? நான்கு விஷயங்களை நீங்க என்ன செய்யுங்க, அஞ்சு விஷயங்களை இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின், ainthai ஐந்துக்கு முன்னால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. அதுல என்ன சொன்னாங்க? உங்களது ஆரோக்கியம் எதற்கு முன்னால? உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னால். ஏனென்றால் நம்ம நோய் வந்து வருகிற நேரத்தில் இறைவணக்கத்துக்குரிய சிந்தனை அதிகமாகவே வரும். ஏன்? நம்ம உலகத்தை விட்டு கொஞ்சம் என்ன செய்றோம், அப்ப தூரமாகிறோம். நமது உலக வாழ்க்கையை விட்டு அனுபவிப்பதற்கு நமக்கு இயலாது. அந்த மாதிரியான மனநிலை நம்மளுக்கு என்ன செய்யும், நம்மளுக்கு ஆறுதல் நிறைய தேடும். உலகத்தில் எவ்வளவுதான் அன்பு பாசம் நம்ம சூழ இருந்தாலும் இறைவனது ஆறுதல் போல எந்த ஒரு ஆறுதல் என்ன செய்யாது, இருக்காது. இந்த மாதிரி கட்டங்களை மனிதன் உள்ள என்ன செய்யும், இறைவன் பக்கம் கொஞ்சம் நெருங்க ஆரம்பிக்கும். ஆனா எங்களுக்கு தொலைலாம இருக்கும்.
ஆனா அந்த இடத்துல ஓத இயலாம இருக்கும், நல்ல முறையில் வணங்குவதற்கு என்னது வழி இல்லாம இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம கவலைப்பட்டு வேலை இல்லை. ஏனென்று சொன்னால் நமது முதல் விஷயத்தை அல்லாஹ் எதை பார்க்க போறான்னா நம்ம ஆரோக்கியமான நிலையத்தை என்ன செய்யறான் பார்க்க போறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆரோக்கியமான நேரத்துடைய வணக்கத்தை நோயில் அல்லாஹ் தஆலா எழுதுவான். நோயில் இருக்கிற நேரத்தில் அவன் நோன்பு பிடிச்சிருந்தானா அந்த நோன்பை நோய் டைம்ல அல்லாஹ் என்ன செய்வான், ஏலாட்டியும் எழுதுவான். இரவுல தொழுகிறவனா இருந்தானா இப்ப தொலைலாம் போயிட்டா அதை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், எழுதுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க எந்த அமலெல்லாம் தான தர்மங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க, பெரிய நிறைய செலவழிச்சீங்க, நீங்க நோயாளி ஆயிட்டீங்க, இப்ப முடியவில்லை, ஆனா அல்லாஹ் தஆலா நீங்க தர்மம் செய்த மாதிரி எழுதுவான். அப்ப நம்ம நோயாளியாக இருக்கிற நேரத்தில் இதை எண்ணங்கள் வந்து இதுக்கு முன்னால் நம்ம அப்படி செய்யலைன்னு வைங்க, எந்த பிரயோஜனம் கிடையாது. நம்ம அந்த நிமிடத்தில் செய்யறது மட்டும் தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, கிடைக்க போகிறது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, ஓய்வு நேரம் நிறந்த முறையில் இறைவனை நம்ம பயன்படுத்தக்கூடிய நேரம். இந்த ஓய்வு நேரங்களை யார் சரியா பயன்படுத்தலையோ அவர்கள் எல்லா நேரங்களும் ஆரோக்கியத்துக்கு எதிராகத்தான் அந்த ஓய்வு நேரத்தை பயன்படுத்துவாங்க. நல்லா புரிஞ்சுங்க உள்ள சம்பந்தத்தை. ஓய்வு நேரங்களை யார் சரியாக பயன்படுத்தவில்லையோ அவர்கள் நிச்சயமாக ஆரோக்கியத்துக்கு எதிராகத்தான் அந்த ஓய்வு என்ன செய்வாங்க, பயன்படுத்துவார்கள். எனவே அஸ்ஸஹ வல் ஃபராக், இதை ரெண்டுல ஒன்று அடிச்சாலும் உங்களுக்கு என்ன செய்யும், போயிடும். இதுல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஓய்வு நேரத்தை யார் சரியாக பயன்படுத்தலை அவர் நிச்சயமாக ஆரோக்கியத்துக்கு எதிராக என்ன செய்வார், அதை பயன்படுத்துவார். அதனால தான் ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டையும் இணைச்சு என்ன செய்றாங்க, அஸ்ஸஹ.